This video is sponsored by Free Indian Matrimony. உடனே ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அதுவும் ஒரு ரூபாய் கூட ரெஜிஸ்டர் ஃபீஸ் இல்லை.
வணக்கம் and welcome back to Chennai Bazaar subscribers. உங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா Chennai Thiruvanmiyur Marudeeswarar கோவில் பக்கத்துல இருக்கக்கூடிய நார்த் மாடா ஸ்ட்ரீட்ல நம்ம ஷாப் இருக்கு, அடையார் ஹேண்டிகிராஃப்ட் ஷாப். ஸோ நம்ம ஷாப்ல என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு பாத்தீங்கன்னா ஒரிஜினல் கருங்காலி மாலைகள், பிராஸ் கலெக்ஷன்ஸ், பூஜா பொருட்கள் எல்லாமே இருக்கும். எல்லாமே இப்போ ஒன்று ஒன்றா விலையோட நம்ம பார்த்துடலாம். டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். நம்ம ஷாப்ல ஏதாவது ப்ராடக்ட் வாங்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே தெரியுற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளோட வெப்சைட்டோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்போம். ஷாப்போட அட்ரஸ், ஃபோன் நம்பரும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். நீங்க அதை ஃபாலோ பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போற பொருள் என்ன பாத்தீங்கன்னா முருகருடைய வேல் தான் பார்க்க போறோம். வேல் கலெக்ஷன்ஸ் வந்து நம்மள்ட்ட வந்து 4 இன்ச்ல இருந்து 1 ஃபீட் வரைக்கும் இருக்குது. அதுக்கு மேல வேணாலும் உங்களுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணி தர முடியும். இப்போ நம்ம கையில இருக்கிறது 4 இன்ச் உயரம் உள்ள முருகப்பெருமானுடைய வேல் தான் பார்த்துட்டு இருக்கோம். பியூர் பிராஸ்ல ஒரு பக்கம் தமிழ் ஓமம் இருக்கும், ஒரு பக்கம் பட்டையும் போட்டிருக்கோம். 4 இன்ச்சு உயரம் இருக்கிற வேல். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா 6 இன்ச்சு உயரம் இருக்கிற வேல் பாக்குறோம். உங்களுக்கு டிசைன்லாம் சேமா தான் இருக்கும், அளவு மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும். 8 இன்ச்சு உயரம் உள்ள வேல். ஸோ இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பினிஷிங்லாம் வந்து ரொம்ப நல்லா அழகா கொடுத்துருப்பாங்க. நீங்க எந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசு பெருசா பாக்குறீங்களோ, சாமி விக்கிரகமா இருந்தாலும் சரி, சுவாமி வேலு சூலம் எதுவா இருந்தாலும் ஒரு அளவுக்கு மேல பார்க்கும்போது அந்த முக லட்சணமோ இல்ல அந்த பினிஷிங்கோ நம்மளுக்கு வந்து அமைப்பா கிடைக்கும். குங்குமச்சிமிழ் கலெக்ஷன்ஸ் நம்மள்ட்ட நிறைய வெரைட்டி இருக்குது. இதுல என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா பிராஸ்ல பியூர் பிராஸ்னால செய்யப்படுற குங்குமச்சிமிழ் நல்ல கனமாவும் இருக்கும், உங்களுக்கு வெயிட்டாவும் இருக்கும். இதுல வந்து சுவாமியோடைய போட்டோ வச்சு லேக்கர் பண்ணிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு அதனால பெயிண்ட் போறதோ இல்ல ஸ்கிராச்சஸ் ஆகுறதோ ஒன்றும் ஆகாது. இங்க இந்த குங்கும சிமிழ்ல என்ன ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா த்ரெட் டைப்ல கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து குங்குமம் வந்து இப்படி புல் பண்ணும்போது சிந்தாம இருக்கிறதுக்கு வேண்டி த்ரெட் டைப்ல கொடுத்துருக்காங்க. இதோட விலை வந்து வெறும் 150 ரூபா தான் வருது. பால முருகரும் அப்புறம் சேவக்கொடியோட இருக்கிற மாதிரி முருகரும், காமாட்சி அம்மனும் வராகி அம்மனும் படம் பதிச்ச மாதிரி உங்களுக்கு வந்து இதே குங்குமச்சிமிழ்ல கிடைக்கும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான தெய்வம் விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஸோ மதுரை மீனாட்சி அம்மன் இருக்கிறாங்க. சின்ன விக்கிரகம் ஒரு 2.5 இன்ச்சில இருந்து 220 ரூபாயில இருந்து இருக்குது முருகருடைய விக்கிரகம். பழனி ஆண்டவரை ஆண்டி கோலத்துல வந்து பார்க்கறது ரொம்ப சிறப்பான விஷயம். ரொம்ப சின்ன சைஸ்ல இப்ப இங்க பாத்தீங்கன்னா நம்ம கையில இருக்கிறதுலே என் விரல்ல ரெண்டாவது கோடு சைஸ் தான் இருக்கும். ஸோ 2 இன்ச் உயரம்னு சொல்லுவாங்க பழனி ஆண்டவர். ஸோ பழனியில் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி தண்டாயுத பாணியா நிக்கிறாரு. ஐயனுடைய விலையானது 1200 வரும். ஏங்க இது வந்து இவ்வளவு காஸ்ட்லியா சொல்றீங்க அப்படின்னா பஞ்சலோகம்ன்றதுனால அந்தக்கான பொருளுக்கும் அந்த வேலைப்பாடுகளுக்கும் அந்த அமௌண்ட் நம்ம கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அதனாலதான் இப்ப இந்த சைஸ்ல வந்து 2 இன்ச் இருக்குது. எனக்கு வந்து ஒரு 2.5 இன்ச்ல வேணும்னா நீங்க 2.5 இன்ச்லயும் வாங்கிக்கலாம். 3 இன்ச் உயரத்துல நல்லா பெருசா முக லட்சணம் நல்லா சூப்பரா பண்ணிருப்பாங்க. எனக்கு ராஜ அலங்காரம் தான் வேணும்னு நினைச்சீங்கன்னா ராஜ அலங்காரமும் நம்மள்ட்ட வந்துட்டு ஒரு 2.5 இன்ச் அந்த மாதிரியான ரேஞ்சில் இருக்குது. ஸோ செங்கோலை ஏந்தி ராஜ அலங்காரத்துல ஐயன் காட்சி கொடுக்குற மாதிரி இது எல்லாமே முழுக்க முழுக்க பஞ்சலோகத்தால செய்தது. அடுத்தது ராஜ அலங்காரத்துல வள்ளி தேவயானை சமேந்திரரா காட்சி கொடுக்குற மாதிரி நம்ம லேக்கர் பண்ணி வச்சிருக்கோம். முருகப்பெருமான் வள்ளி தேவயானையோட காட்சி அளிக்கிற மாதிரி நம்ம இந்த வடிவமைச்சு வச்சிருக்கோம். இந்த பஞ்சலோகத்துல வித் லேக்கர் பண்ணிருக்கு. என்ன லேக்கர் பண்ணிருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த கலர் வந்து ஃபேட் ஆகாம அப்படியே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நீங்க ஏதோ அபிஷேகம் எல்லாம் பண்ணல, நான் அப்படியே வச்சுக்க நினைக்கிறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி லேக்கர் பண்ணதை வாங்கி வைக்கும்போது உங்களுக்கு எத்தனை நாள் ஆனாலும் அந்த கலர் வந்து ஃபேட் ஆகாது. முருகருடைய கலெக்ஷன்ஸ் வந்து 220 ரூபாயில இருந்து 36,000 ரூபாய் வரைக்கும் நம்ம ஷாப்ல இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த ஹைட் வேணுமோ, இல்ல உங்களுக்கு வந்து உங்க வீட்டு பூஜை அறைக்கு எந்த காம்பேக்டா இருக்குமோ, இல்ல உங்க முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க இந்த அளவு தான் வைக்கணும், இவ்வளவு பெருசு தான் வைக்கக்கூடாது, அது மாதிரிலாம் சில குடும்பத்துல கட்டுப்பாடுகள்லாம் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்க தகுந்த முறையில நீங்க முருகருடைய விக்கிரகங்கள் வாங்கி அமைச்சுக்கலாம். பெருமாள் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இப்ப லேட்டஸ்டா இருக்கக்கூடிய பெருமாள் பாதம்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாரும் வந்து பூஜை அறையில வைக்கக்கூடிய பெருமாள் பாதமும் நம்ம ஷாப்ல வந்து ஒரு 3 சைஸ்ல டிஃப்ரெண்டா இருக்குது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது இருக்கிறதுலே பெரிய சைஸ் 1200 ரூபாய் வரும். இதுக்கு அடுத்த சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது கொஞ்சம் சின்ன சைஸ், அதோட கொஞ்சம் சின்ன சைஸ், இது வந்து 520 ரூபா வரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அர்த்தநாதீஸ்வரர் தான் பார்த்துட்டு இருக்கோம். அர்த்தநாதீஸ்வரருடைய விக்கிரகம் வந்து அவ்வளவு சிறப்பான வகையில பிராஸ்ல வடிவமைச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் இப்ப நம்ம ஷாப்ல வந்து விரும்பி வாங்கி கொண்டு போற ஒரு விக்கிரகம்னே சொல்லலாம். நம்ம உள்ளங்கை அளவு தான் இருக்கும். இந்த விக்கிரகத்தோடைய விலையானது 2000 ரூபாய் வருது. தேவைப்படுறவங்க ஜஸ்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் எந்த நாட்டுல இருந்தாலும் கொரியர் மூலியமா அனுப்பி வச்சிடலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது பிரதோஷ நாயகர்னு சொல்லக்கூடிய சிவபெருமானும் பார்வதி தேவியும் நந்தியன் பெருமாள் மேல அமர்ந்து நம்மளுக்கு காட்சி அளிக்கிற மாதிரியான வகையில வடிவமைச்சிருக்கிறாங்க. நீங்க கிட்ட பாத்தீங்கன்னாலே தெரியும் அந்த ஃபேஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து அவ்வளவு நுணுக்கமா ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பின்னாடி வந்து திருவாச்சியோட இருக்கிற மாதிரி பிரதோஷ காலங்கள்ல எல்லா நேரங்கள்லயும் வழிபடக்கூடிய விக்கிரகமா இது பயன்படுத்தலாம். சிவபெருமானும் பார்வதி தேவியும் சின்ன சைஸ்ல என் உள்ளங்கை அளவு தான் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், நான் கையில தான் வச்சிருக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு விக்கிரகமும் சேர்த்து நம்ம ஷாப்ல 1700 ருபீஸ். விநாயகர்லேயே இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் யூனிக்கா இருக்கும். ஸோ தலைப்பகுதி மட்டும் தும்பிக்கை வந்து தாமரை கமலத்துல வச்சிருக்கிற மாதிரி நீங்க இதை கிஃப்ட் கொடுக்கறதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். இந்த விநாயகர் பாத்தீங்கன்னா புக்கு படிச்சுக்கிட்டு ஈச்சர்ல ஆடிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் கிஃப்ட் பர்பஸ்க்கு தான். இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு 2000 3000 அந்த மாதிரியான ரேஞ்சிலலாம் உங்களுக்கு கிடைக்கும். சிக்தி புத்தி விநாயகர்னு சொல்லுவாங்க. இரண்டு மனைவிகளோட விநாயகர் பெருமான் இருக்கிற மாதிரி இருக்கு. நம்ம ஷாப்ல வந்து 1400 ருபீஸ் வருது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பஞ்சமுக கணபதி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பஞ்சமுக கணபதி நிறைய பேர் கேட்டுட்டே இருப்பாங்க. இவருடைய விலையானது 1400 ரூபாய் வருது. ஏன்னா லட்டு கோபால் பார்த்துருப்பீங்க, லட்டு விநாயகர் பார்த்துருக்கீங்களா? ஸோ கிருஷ்ணர் எப்படி லட்டு வச்சுட்டு நம்மளுக்கு போஸ்ட் கொடுப்பாரோ அதே மாதிரி வந்து விநாயகருடைய விக்கிரகத்தையும் வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த விநாயகர் வந்து 1400 வராருன்னா இந்த விநாயகர் வந்து உங்களுக்கு 3000 ருபீஸ். அடுத்து நம்ம பார்க்க போறது ஒரிஜினல் கருங்காலி மரத்தினால செய்யப்படக்கூடிய வேலு, சூலம், சாமி விக்கிரகங்கள், கருங்காலி மாலை, பிரேஸ்லெட் எல்லாமே இருக்கும். பிரேஸ்லெட் வந்து உங்களுக்கு 150 ரூபாயில இருந்து நம்ம ஷாப்ல வந்து ஸ்டார்ட் ஆகுது. மாலை வந்து 480 ரூபாயில இருந்து நம்ம ஷாப்ல ஸ்டார்ட் ஆகுது. ஒரு 4 இன்ச் உயரம் உள்ள வேல் தான் பார்த்துட்டு இருக்கோம். கருங்காலி மரத்தினால செய்யப்பட்ட வேலு. ஸோ ரொம்ப அழகா ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதோட விலையானது 450 ரூபா வருங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது சஸ்திரபந்தம்னு சொல்லுவாங்க. பாம்பன் சுவாமிகள் அருளிய சஸ்திரபந்த வேலு. ஸோ இந்த சஸ்திரபந்த வேலு வந்து நம்ம வீட்லயோ இல்லை தொழில் செய்யறதுலயோ வைக்கிறதுனால தொழில் முன்னேற்றம் ஏற்படும்ன்ற ஐதீகம். ஸோ பாம்பன் சுவாமிகளுடைய ஜீவ சமாதி நம்ம திருவான்மியூர்ல தான் இருக்கு, நிறைய பேருக்கு தெரியும். ஐயா எழுதின பாடல் தான் இது, சஸ்திரபந்தம்னு சொல்லப்படக்கூடியது. சஸ்திரபந்தம்னா என்ன எனக்கு தெரியலையே அப்படின்னா நீங்க ஜஸ்ட் ஒரு கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க, அதை பத்தின தகவல் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அடுத்ததான் நம்ம பார்க்கறது 6 இன்ச்சு உயரம் உள்ள வேல் தான் பார்க்குறோம். 6 இன்ச்சு உயரம் உள்ள கருங்காலி மரத்தினால் செய்யப்பட்ட வேலு. இந்த வேலுடைய விலையானது 750 ருபீஸ் வரும். சூலம் பார்க்குறோம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு கார் டேஷ்போர்டில் யூஸ் பண்ணலாம். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி ரவுண்ட் ஷேப்ல கொடுத்துருப்பாங்க. நீங்க டபுள் சைடு ஸ்டிக்கர் வச்சு வச்சுக்கலாம். 460 ரூபா வரும். இதுலேயே வந்து உங்களுக்கு கார் டேஷ்போர்டு வேல் வரும். ஸோ நீங்கள் அழகாக வந்து வேலை வந்து உங்கள் கார் டேஷ்போர்டில் டபுள் சைடு ஸ்டிக்கர் வச்சு ஒட்டிக்கலாம். எல்லாருமே வந்து நிறைய பேர் சந்தேகமாக கேட்கக்கூடியது என்னன்னா, எனக்கு ஓம் வச்ச மாதிரி வேல் கொடுங்க, பின்னாடி வந்து பட்டை வச்ச மாதிரி வேல் கொடுங்க. வேலுனாலே ஒரு பக்கம் பட்டையும் இன்னொரு பக்கம் ஓமும் தான் வரும். எல்லா வேல்லையும் சிறப்பே அதுதான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது முருகருடைய விக்கிரகம் பார்க்க போறோம். கருங்காலி மரத்தினால பாலமுருகர் ரொம்ப அழகா லட்சணமா வடிவமைச்சிருப்பாங்க. கருங்காலி மரம்ன்றதுனால விக்கிரகம் எல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் விலை உயர்வாக தான் இருக்கும். இந்த விக்கிரகம் வந்து 5000 ரூபாய் வரும். அதுக்கேற்ற வேலைப்பாடும் இந்த மாதிரியான விக்கிரகத்துல இருக்கும். இது எல்லாமே மாலை கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு வந்து இந்த பிரேஸ்லெட்டு, கருங்காலி பிரேஸ்லெட்டு, இந்த கையில போடுறது எல்லாமே ஃப்ரீ சைஸ் தான், எலாஸ்டிக் தான், யார் வேணாலும் வேர் பண்ணலாம். 150 ரூபாலேருந்து நம்ம ஷாப்ல வந்து இருக்குது. இப்போ நம்ம கையில 6 mmல இருந்து 20 mm வரைக்கும் நம்மள்ட்ட வந்து கருங்காலி மாலைகள் இருக்குது. கருங்காலி மாலை இருக்குது, செங்காலி இருக்குது. கருங்காலி செங்காலி ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரியான மாலைகளும் இருக்குது. இப்போ இதெல்லாம் வச்சிருக்கிறோம், வியாபாரம் பண்றோம், மக்களும் வாங்குறாங்க. இதெல்லாம் நம்ம மக்களுக்கு நிறைய கேள்வி என்னன்னா, ஒரிஜினல் டூப்ளிகேட் நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? எல்லாரும் ஒரிஜினல் ஒரிஜினல்ன்றாங்களா, அப்ப யார் தான் டூப்ளிகேட் விற்கிறா? அது எனக்கே சந்தேகம். ஸோ ஒரிஜினல் டூப்ளிகேட்டா எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்க எங்க வாங்கினாலும் இந்த மாதிரி கல் எடுத்துட்டு நீங்க வாங்கின மாலையை நல்லா இப்படி கல்லில் தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு உள்பக்கம் வந்து பிளாக் கலரோ இல்லை பிளாக் வித் ப்ரௌன் கலரோ வரணும். இந்த மாதிரி ஒயிட் கலர்ல வரக்கூடாது. இந்த மாதிரி ஒயிட் கலர்ல வந்துன்னா டூப்ளிகேட் மாலை. ஏன் இது ஒயிட் கலர்ல வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலான வுட்டில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா பட்டி பார்த்து பெயிண்ட் அடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ நிறைய பேர் சந்தேகம், ஒரிஜினல் மாலைன்னா தண்ணியில போட்டால் முழுகும், மிதக்குனா டூப்ளிகேட் மாலைன்னு. இந்த மாலையும் தண்ணியில போட்டா முழுகும். அதாவது வெயிட் ஏற்றிடுறாங்க இல்லையா, பெயிண்ட் அடிச்சு பட்டி பார்த்து வெயிட் ஏற்றுனால இந்த மாலையும் தண்ணியில போட்டா முழுகும். ஸோ தண்ணியில போட்டா முழுகிறது மிதக்கிறது வச்சு முடிவு பண்ணாதீங்க எங்கேயுமே. ஏன்னா அதெல்லாம் வந்து சரியான வகை கிடையாது டெஸ்ட் பண்றதுக்கு. வாங்குறவங்க உடச்சி பார்த்தா வீணாயிடும் மாலை. அதனால நீங்க தேய்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள ஒயிட் கலர்ல வரக்கூடாது, பிளாக் கலர்ல வரணும், இல்ல பிளாக் வித் ப்ரௌன் கலர்ல வரணும். இவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்ற வீடியோல சொல்ற, இந்த வீடியோ பார்த்துட்டு வரவங்களே தேய்ச்சி காட்டுங்கன்றாங்க. நான் சொல்றது மற்ற கடையில நீங்க வாங்கும் போது பாருங்கன்றது, என் கடையிலேயே வந்து தேய்ச்சி காட்டுறது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க மாலையை வாங்கிக்க போறேன் அப்படின்னும் போது நீங்க தாராளமா தேய்ச்சி பார்த்துக்கலாம். சும்மா கடைக்கு வந்து எல்லா மாலையும் தேய்ச்சி பார்த்துட்டு அப்புறம் நீங்க அது ரெண்டு டைம் மட்டும் எடுத்துக்க கூடாது இல்லையா? அதனால நான் சொல்றேன், நீங்க வாங்குறதா இருந்தா தாராளமா தேய்ச்சி பார்த்து எடுத்து. ஸோ ஓம் விளக்குல வந்து ஒரு 3-4 டைப்பான மாடல்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது சின்ன விளக்கு. ஒரு குபேர விளக்குல மேல காயின்ல முருகருடைய படம் வச்ச மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஓம் விளக்கு இதுதான் ரொம்ப ஃபேமஸா இப்ப நிறைய பேர் வாங்கக்கூடியது. இந்த விளக்கு வந்து உங்களுக்கு 250 ரூபா ரேஞ்ச் வரும். இது வந்து நிறைய பேர் இப்ப கேட்டுட்டே இருக்காங்க. இப்போ ஸ்டாக் இல்லாம இருந்தது, மறுபடியும் ரீஸ்டாக் ஆயிடுச்சு நம்ம ஷாப்ல. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தேவைப்பட்டாலும் நீங்க வாங்கிக்கலாம். இல்ல எனக்கு கொஞ்சம் இன்னும் வேற மாதிரி வேணும் அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா அடுத்த சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஓம் விளக்கு இருக்கிறதுலே கொஞ்சம் பெரிய சைஸ். ஸோ கீழே ஸ்டாண்டு வச்ச மாதிரி குழியும் கொஞ்சம் நல்லா அகலமா இருக்கும். இந்த ஊர் இதுலயும் வந்து ஓமும் வேலோடே வந்துடும் உங்களுக்கு. பசுஞ்சாணத்தினால செய்யப்படக்கூடிய விபூதி நம்ம ஷாப்ல இருக்குது.
குங்குமம், சந்தனம் இது எல்லாமே வந்து கெமிக்கல் கலக்காம ஒரிஜினல் நேச்சுரல் ப்ராடக்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அகர்வத்தியும் கூட நம்ம ஷாப்ல இருக்குது. அகர்வத்தில எல்லா இடத்துலையும் தானே இருக்கும். உங்க ஷாப் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இந்த அகர்வத்தி எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஹேண்ட்மேடு, எதுவுமே கெமிக்கல் கலக்காம கோவில்களில் பயன்படுத்தக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், பழனி முருகர் கோயில், அங்க சாமிக்கு போடக்கூடிய புஷ்பங்களை கலெக்ட் பண்ணி அதை உலர வச்சு செய்யப்படக்கூடிய அகரவத்திகள் தான் நம்ம ஷாப்ல வந்து இருக்குது. அதுக்கடுத்து நம்ம பார்க்க போது லக்ஷ்மி குபேர காயின் தான் பார்த்துட்டு இருக்கோம். 108 எண்ணிக்கை கொண்ட பிராஸ்னால செய்யப்பட்ட லக்ஷ்மி குபேர காயின். இது லக்ஷ்மி பூஜைக்கு எல்லாருமே பயன்படுத்துவாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. பிராஸ் வந்து உங்களுக்கு 900 ருபீஸ், 900 ரூபாய் ஒரு பாக்ஸ் பேக்கிங். இதுலயே வந்து நம்மள்ட்ட வந்து காப்பர்லயும் இருக்குது. இது இப்ப நம்ம காப்பர்ல பார்த்துட்டு இருக்கிறதுக்கு லக்ஷ்மி காயின் சொல்லுவாங்க. ஒரு பக்கம் கஜலட்சுமியும் மறுபக்கம் வந்து தாமரை பூவும் பதிச்சிருப்பாங்க. 1100 ரூபாய் வரும். ஸோ வீட்டில் ஐஸ்வர்யத்தை அள்ளி தரக்கூடிய கோமாதா கலெக்ஷன்ஸ். இப்போ யாருன்னா ஒரு வீடு கட்டுறாங்க, கிரகப்பிரவேசம் வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க கிஃப்ட் கொடுக்கணும்னா ஃபர்ஸ்ட் நீங்க கோமாதா தான் நீங்க ப்ரிஃபர் பண்ணணும். ஏன்னா கோமாதா கொடுக்கறது தான் ரொம்ப சிறப்பான விஷயம். ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியது கோமாதான்றதுனால நம்ம வீட்டுல பூஜை அறையிலையும் வைக்கலாம். இது சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு மாறும். இப்போ இந்த கோமாதா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 580 ரூபா வருது. அதுலேயே வந்து கொஞ்சம் கொஞ்சமா சைஸு வெயிட் மாறும். இது 600 ரூபாய் வருது. உங்களுக்கு வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான இதில் இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த மாடல் பிடிச்சிருக்குதோ அந்த மாடலை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கற்பக விருட்ச மரம் தான் பார்த்துட்டு இருக்கோம். கற்பக விருட்சம் வந்து நம்ம ஷாப்ல வந்து 2-3 சைஸஸ்ல இருக்குது. ஸ்டார்டிங் வந்து 1200ல இருந்து இருக்குது. சின்ன சைஸ் விருட்சம் லேம்ப்னு சொல்லுவாங்க. அழகா இந்த சைடு ஃபுல்லா மரம் இருக்கும். கீழே வந்து அந்த வேர் பகுதியை கூட அழகா எம்போசிங்ல காமிச்சிருப்பாங்க. குழியும் நல்லா பெருசா இருக்கும், வெயிட்டும் நல்லா ஹெவியா இருக்கும். உங்களுக்கு ஒரு கனமான விளக்கு வேணும் அப்படின்னும் போது இந்த மாதிரியான விளக்கை நீங்க வாங்கிக்கலாம். கற்பக விருட்சம் வந்து செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மயிலும் வேலும் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ மயிலை வந்து வேலோட நம்மளுக்கு பேப்பர் மேஷினால செஞ்சிருக்கிறாங்க. நம்ம மயிலும் வேலும் வைக்கிறதுல என்ன சிறப்பான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு முருகப்பெருமானே நம்ம வீட்டுல அமர்ந்திருக்கிற மாதிரி ஒரு ஐதீகம் உண்டு. மயிலும் வேலும் சேர்ந்த இடத்துல எப்பவுமே முருகப்பெருமான் இருப்பாருன்ட்டு ஐதீகம் உண்டு. ஸோ அதுக்காக பிரத்யேகமா பண்ணிருக்கோம். இது நம்ம ஷாப்ல மட்டும்தான் கிடைக்கும். இது நம்மளுடைய ஓன் ப்ராடக்ட். நம்ம ஷாப்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நிறைய இருந்தாலும் வீடியோல எல்லாத்தையுமே காட்ட முடியாத சூழ்நிலை, ஏன்னா டியூரேஷன் பத்தாதுன்றதுனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஷாப்புக்கு ஒரு நாள் டேரெக்டா விசிட் பண்ணுங்க. நிறைய கலெக்ஷன்ஸை பார்த்து உங்களுக்கு பிடிச்சமான பொருட்களை தொட்டு ஃபீல் பண்ணி வாங்கிக்கிட்டு போகலாம். அப்படி லாங்ல இருக்கோம் என்னால் வர முடியாதுன்றவங்க கீழே தெரியாத வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வெப்சைட்ல போய் நீங்க பார்க்கலாம். நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கேன். Chennai Thiruvanmiyur Marudeeswarar கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய நார்த் Mada St ல தான் நம்மளுடைய Adyar handicraft shop இருக்குது. இந்த மாதிரியான பெல் கலெக்ஷன்ஸ் சின்ன சைஸ்ல இருந்து இதோட பெரிய சைஸ் வரைக்கும் நம்ம ஷாப்ல வந்து அவைலபிள் தான். ஸோ வாய்ப்பு கிடைக்கும் போது நேரடியாக நம்ம ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்க எல்லாத்தையும் ஓரளவுக்கு காமிச்சதுல சந்தோஷமா இருக்குது. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.